செப்டம்பர் 29, 2025 தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் க்கு மேலே இருந்தால் பிவட்டை 1, க்கு கீழே இருந்தால் பிவட்டை 2 ஆபத்து. OP 3752 மற்றும் MLP 3755 சாய்வை அமைக்கின்றன. KSI KCX கருத்தடையாக இருப்பதால் தங்கம் க்கு மேலே நிலைநிறுத்தும் வரை பிவட்டை 1, 3786 நோக்கி ஏற்றம் உள்ளது. மீண்டும் க்கு கீழே வீழ்ச்சி, பிவட்டை 2, 3726 நோக்கி விற்பனை போக்கை திறக்கும். லு வாய் வாங் IU CHNH CNG C Trong ஐந்திங்கே DKIN Biangyao DCH M RNG Trong TUNTI DHC SIN LNH MUA CCRY Key Trend OP HNG TI Pivot 1 CCYRDI OP NG 8 LNH Ban HNG TI Pivot 2. முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.